திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் நானூற்று அறுபத்தி எட்டு, அதிகாரம் தெரிந்து செயல்வகை. சுவாமி விவேகானந்தர் அமெரிக்காவில் ஒரு ஊரில் தங்கியிருந்தார். ஒரு நாள் ஒரு நீரோடை கரையில் நடந்து சென்று கொண்டிருந்தார். அங்கு சில இளைஞர்கள் முட்டை ஓடுகளை ஒரு நூலில் கட்டி நீரோடையில் மிதக்க விட்டிருந்தார்கள். இளைஞர்கள் எதிரே இருந்த பாலத்தில் நின்று கொண்டு ஓடை நீரில் அசைந்து கொண்டிருக்கும் முட்டையோடுகளை சுடுவதற்கு முயற்சி செய்து கொண்டிருந்தார்கள். ஆனால் ஒரு முட்டையோடுகளை கூட அவர்களால் சுட முடியவில்லை. இளைஞர்களின் இந்த செயலை கண்டு விவேகானந்தர் புன்னகைத்தார். இதை அங்கிருந்த இளைஞர்களில் ஒருவர் கவனித்தார். அவர் விவேகானந்தரிடம், இந்த முட்டையோடுகளை சுடுவது அவ்வளவு சுலபமான செயல் அல்ல, நீங்களே முயற்சி செய்து பாருங்கள், அப்போது உங்களுக்கு தெரியும் என்று கூறினார். விவேகானந்தர் துப்பாக்கியை கையில் எடுத்தார். அங்கிருந்த முட்டையோடுகளை குறிவைத்து சுட ஆரம்பித்தார். அவர் வைத்த குறி ஒன்று கூட தவறவில்லை. இதை பார்த்த இளைஞர்கள் பெரிதும் வியப்படைந்தார்கள். அவர்கள் விவேகானந்தரிடம், நீங்கள் துப்பாக்கி சுடுவதில் ஏற்கனவே நல்ல பயிற்சி பெற்றவராக இருக்க வேண்டும், அதனால்தான் உங்களால் ஒரு குறி கூட தவறாமல் சுட முடிந்தது என்றனர். அதற்கு விவேகானந்தர், என் வாழ்நாளில் இன்றுதான் நான் முதன் முதலாக துப்பாக்கியை தொடுகிறேன் என்றார். அவர் கூறியதை இளைஞர்களால் நம்ப முடியவில்லை. அப்படியானால் ஒரு குறி கூட தவறாமல் உங்களால் எப்படி முட்டையோடுகளை சுட முடிந்தது என்று கேட்டார்கள். அதற்கு விவேகானந்தர், எல்லாம் மனதை ஒருமுகப்படுத்துவதிலும் சரியாக திட்டமிட்டு அதனை செயல்படுத்தில்தான் இருக்கிறது என்றார். முடிப்பதற்கு ஏற்ற வழியை அறிந்து ஒரு செயலை தொடங்காவிட்டால் துணையாக பலர் கூடி நின்று உதவினாலும் அச்செயல் நிறைவேறாது என்பதை ஆற்றின் வருந்தா வருத்தம் பலர் நின்று போற்றினும் பொத்துப்படும் என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். வழிமுறை அறியாது தொடங்கினால் தோல்வி, வழிமுறை அறிந்து செயல்படுவதே வெற்றி.